KO VALAIYOLI பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக அந்த கடந்த ஒரு மாதம் இரண்டு மாதம் முதல்ல புதுச்சேரி முழுக்க நான் பயணப்பட்டுருக்கிறேன். இப்போ அங்கே இப்போ அங்கங்கே வேலைக்கு வேலை நிமித்தமாக போக வேண்டியது இருக்குங்க இல்லையா? அப்போது ஒரு காட்சியில் நான் அதிகமாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதிகமாக அந்த தவணை முறையில் எங்கன்னா விற்ப இந்த பொருட்கள் வாங்குவாங்களே, இந்த மிக்சி கிரைண்டரு, இந்த ஹாட் பாக்ஸு எல்லாம் அந்த காலத்தில் ஒரு முப்பது ஆண்டுக்கு முந்தி சைக்கிளில் கட்டிக்கிட்டு வந்து இல்லை டூ வீலரில் கட்டிக்கிட்டு வந்து வீடு வீடாக வழங்குவாங்க. அது மாதமாக வார வாரம் வந்து காசு வாங்கினோம். அந்த மாதிரி எதனா தொழில் எதனா ஆரம்பிச்சுக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு சந்தேகம் வந்தது. ஏன்னா ஒரு டாடா ஏஸ் நிறையா வந்து பார்த்திங்கன்னா முத்தியால்பேட்டை பக்கம் போகிறேன், அந்த பக்கம் ஒரு டாடா ஏஸ் நிறையா மிக்சி அடுக்கி வச்சுக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு இளைஞர்கள் அதை வீடு வீடாக வழங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே இந்த பக்கம் முத்தியால்பேட்டை, இந்த பக்கம் ராஜ்பவன் போனாக்கா அங்கே ஒரு கும்பல் ஒரு பத்து பதினஞ்சு இளைஞர்களோட ஒரு பை நிறையா பொருட்கள் நிறையா வச்சுக்கிட்டு வீடு வீடாக வழங்கிட்டு இருந்தாங்க. சரி என்னமோ நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் சரி வீட்டு பக்கம் வருவோம் அப்போ போன்னு சொல்லிட்டு மாலை நேரத்தில் வந்தாக்கா அந்த பக்கம் ஒரு கும்பல் கும்பல் ஐம்பது அறுபது பேர் பை பை எடுத்து போகிறாங்க. இது என்னடா இது கூத்தா போகுது, எல்லாம் பை பை எடுத்து போகிறாங்க, உண்மையாக தவணை முறையில் தான் என்ன வழங்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு ரொம்ப சந்தேகம். விசாரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தான் தேர்தல் தேர்தல் காலமாக வரதான் இந்த திடீர் சமூக ஆர்வலர் இருப்பாங்கல்ல புதுச்சேரியில், புதுச்சேரியில் அடிக்கடி உருவாங்க திடீர் சமூக ஆர்வலர் ஆவாங்க. அவர்களெல்லாம் பொருட்கள் வழங்குறாங்களாம். மிக்சி கொடுக்குறாங்க, வானல் கொடுக்குறாங்க, இட்லி குண்டான் குக்கர் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுத்துட்டு எதுக்கு இதெல்லாம் கூட தேர்தல் வருதா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், அதனால் அவர்கள் வந்து அந்த பொருட்கள்லாம் வழங்குறாங்களாம். சரி தேர்தல் வந்தால் நீங்கள் ஏங்க இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா ஓட்டு போடணுமா அவங்களுக்கு? நாம் தேர்தல் வந்தால் ஓட்டு போடணும்னா இந்த பொருட்கள்லாம் கொடுக்கணுன்ற விதிமுறை யார் தான் வகுத்தாங்கன்னு தெரியல. புதுச்சேரியில் ரொம்ப ஒரு நீங்கள் அரசியல்வாதி ஆகணுன்னாக்கா எதுவும் பண்ண தேவையில்ல, மக்களுக்காக போராட்டம் பண்ண தேவையில்ல, மக்களுக்கான உரிமையை தட்டி கேட்கணும், அரசை எதிர்க்கணும் அப்படின்னா ஒன்றும் காரணம் இல்லை. உங்கள் கையில் சாதாரண ஒரு ஆறு கோடி ஏழு கோடி பணம் இருந்துட்டால் போதும். நீங்கள் சா ஒரு அறக்கட்டளை ஒன்று உருவாக்கிக்கணும். முதல் தகுதி, இப்போ அரசியல்வாதி முதல் தகுதி, நீங்கள் ஆண்டுதோறும் மறக்காமல் உங்கள் பிறந்தநாளை கொண்டாடணும். அந்த பிறந்தநாளை கொண்டாடப்பட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொகுதி முழுக்க பதாகை வைக்கணும். அந்த பதாகையை வச்சுட்டு உங்களுக்கென்று ஒரு வட்டத்தை, ஒரு அல்லக்கை வட்டம்னு வச்சுக்கோங்களேன், அதை அந்த அல்லக்கை வட்டங்களை உருவாக்கி வச்சுக்கணும். வாழ்க ஒழிக முழக்கம் போடுறதுக்கு பணம் மட்டும் தான் பிரதானம். அப்புறம் பிறந்தநாள் கொண்டாடிட்டு மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த இலவச பொருட்கள்லாம் வழங்கணும். அதில் முதல் இடத்துல இருக்கிறது சவப்பெட்டி, அதாவது ஃப்ரீசர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது செத்து போனாக்க கொண்டு போயிட்டு அடக்கம் பண்ணிவிட்டு அந்த குளு குளுன்னு இருக்குமே அந்த பொட்டி, சவப்பெட்டி, ஃப்ரீசர் பாக்ஸ்.
எப்படியா இருந்தாலும் எனக்கு ஓட்டு போட்டால் நீங்கள் சாவ தாண்டா போகிறீங்க அப்படின்றத முன் முன்னேற்பாடாக இந்த திடீர் அரசியல்வாதிகள், திடீர் சமூக ஆர்வலர்கள் பண்ணுறாங்களான்னு தெரியல. அந்த மாதிரி கொண்டு வரணும். அப்புறம் பந்தல் கொடுக்கணும், ஷாமினா கொடுக்கணும், அப்புறம் அந்த சேர்லாம் கொடுக்கணும். ஏன்னா வெறும் ஃப்ரீசர் பாக்ஸ் மட்டும் கொடுத்துட்டா அப்புறம் பந்தல் போடணும். இதை கொடுத்து யார் யாரில் எழவு, யார் யார் வீட்டில் எழவு இருக்குதோ அந்த அந்த வீட்டுக்கு எழவு வீட்டுக்கு மறக்காமல் போயிடணும். மறக்காமல் போயிட்டு வணக்கம் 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 வச்சுட்டு எழவு வீட்டில் போயிட்டு வணக்கம் வச்சு சிரிக்கிறது அப்படின்றது எந்த தமிழன் கொண்டு வந்தான்னு தெரியல. துக்க வீட்டுக்கு போகும்போது சோகமாக இருக்கணும், நல்ல வீட்டுக்கு போகும்போது தான் சிரிக்கணுன்ற பண்பாடே மாறி போய் ஏழை வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அந்த ஏழை வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நாலு பேர் வருஷத்தில் எனக்குன்னு வாங்க அப்படின்றாங்க. வரவங்க வா ஏழை வீட்டுக்கு வரலாம் வாங்கன்னு சொல்லக்கூடாதுங்க. வாங்கன்னு சொல்லக்கூடாது, போங்கன்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வரணும்னு சொல்லக்கூடாது. பண்பாடு இருந்தது, அது எல்லாம் மாறி போய் இன்றைக்கி வாங்கன்னு கையெடுத்து கும்பிட்றா. அது என்ன பழக்கம் கர்மான்னு தெரியல, அதை விட்டுருங்க. அதை அது முதல்ல அது முதல் தகுதி. அது அந்த தகுதி முடிச்சிட்ட பிறகு பணம் இருக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா அப்படியே ஒரு இரண்டு ஆண்டுகள் வந்து நானும் அந்த தொகுதியில் வேலை செய்கிறேன்னு காட்டிக்கணுமா. காட்டிக்கிட்ட பிறகு வந்து பார்த்தோன்னா திடீர்னு சமூக ஆர்வலர் வந்து பத்திரிகை செய்தி மா பெருசு வரும், சமூக ஆர்வலர் இந்த கட்சியில் இணைந்தார், அந்த கட்சியில் இணைந்தார் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கும். அது செய்தி வந்தோடனே உடனே அவர் அதை எதுக்காகனா நான் வந்து அந்த கட்சிக்கு போக போகிறேன் அப்படின்றதுக்காக இம்மால இந்த இந்த இரண்டு ஆண்டுகள் ஒன்று ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டுகளாக வேலை செஞ்சுருக்கான ஒரு பலன் அவருக்கு டப்பு செலவு பண்ணிக்கிறார் இல்லையா, அந்த செலவு பண்ணதுக்கான டப்பு செலவு பண்ணதுக்கான அவுட்புட் வரணும் இல்லை, இன்புட்டு போயிருக்கு அவுட்புட் வரணும் இல்லை. உடனே அந்த அந்த திடீர்னு திடீர் புரட்சியாளர் இல்லை அவர், திடீர் சமூக ஆர்வலர் என்ன பண்ணுவார், திடீர்னு இம்மா நாளாக வெள்ளை சட்டையாக போடணும், திடீர்னு ஒரு த துண்டை போட்டு காங்கிரஸ் துண்டோ இல்லை பாஜக துண்டோ இல்லை என்ஆர் காங்கிரஸ் துண்டோ போட்டுக்கிட்டு திமுக அதிமுக துண்டோ போட்டுட்டு திடீர் புரட்சியாளராக மாறிடுவார். இப்போ ஒரு புதுசாக வந்துக்கிறார், அவர் பேர் என்னது, அது லாஜாக்கா, லட்சிய ஜனநாயக கட்சியா, ஜேசிஎம், அவரையும் சேர்த்துப்போம். அவரையும் சேர்த்துக்கிட்டு திடீர் புரட்சியாளர்கள்லாம் பு புதுசாக உருவாயிடுவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, உடனே சீட்டு உடனே அந்த தொகுதியில் பாருங்கள் நான் இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், என்ன வேலை செஞ்சுக்கிறேன்னு கேட்டால் அதான் நான் மிக்சி கொடுத்துக்கிறேன், கிரைண்டர் கொடுத்துறேன். இதே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தாறு நட போன ஆண்டெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்திங்கன்னா நானும் இதே போல் ஆண்டுதோறும் இந்த பொங்கலுக்கெல்லாம் பார்த்தேன், ஒரு ஈ காக்கா இல்லை, ஒரு ஈ காக்கா கூட அந்த அந்த தொகுதியில் இல்லை, அப்படியே தொடச்சி வச்ச மாதிரி இருந்தது. இப்போ தான் திடீர் புரட்சியாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒருத்தர் இல்லை. குறிப்பாக அந்த கொரோனா காலத்துலலாம் புரட்சியாளர் யாரும் வெளியே வரவே இல்லை, எல்லாம் வீட்டில் போயிட்டு கமுக்கமாக ஒதுங்கிட்டாங்க. அப்போ நாம தான் கஷ்டப்பட்டு இருந்தோம். இந்த மாதிரி அடுத்த வேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு பணம் இல்லாமல் பால் பாக்கெட் வாங்க காசு இல்லாமல் சோத்துக்கு வழி இல்லாமல் அரசாங்கம் என்ன கொடுக்குமான்னு சொல்லிட்டு நம்ம முடக்கம் பண்ணிட்டாங்கல்ல மத்திய அரசாங்கம் கொரோனாக்காக. வெளியில் ஒரு நாற்பது நாள் வெளியே ஒரு மாதம் வெளியே வரணும்னா ஆமாம் சோத்து. இன்றைக்கி திடீர் புரட்சியாளருக்கு வந்து இன்றைக்கி ச சமூகத்தில் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு இந்த புரட்சியாளர் இந்த ஒரு அந்த கடந்த ஒரு ஆறு மாதமாக சொல்லுவாங்களே, உருள் தான், பெரலு தான், சாய் தான், ஓடு தான், கவுரு தான்ற மாதிரி. ஏப்பா எங்கே தான்ப்பா இருந்தீங்க இம்மா நாளா நீங்களாம்? ம் சமூகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. உருளைமேட்டையில் மக்கள் வந்து தண்ணீர் குடிச்சு தண்ணீரில் கலப்படத்தால் இன்றைக்கி மர சொல்ல முடியாத மரணம், பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருட்களால் இளைஞர் சீர்கேடு, அதெல்லாம் எதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதுவும் இந்த பொதுமக்களை வந்து பார்த்தீங்கன்னா எவன் எது கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்க வேண்டியது. ஐ நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டு பரண மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாத பொருட்கள் ஏனங்கள் பல கிடக்குது. குண்டான், சட்டி, வானல், இட்லி குண்டான், குக்கரு எல்லாம் துரு போச்சு. நீங்கள் வேணால் நான் வேணால் பொய் சொல்கிறேன்னா பாருங்கள், ஒவ்வொரு வீட்டு பரண மேலேயும் பாருங்கள், அதெல்லாம் எதையுமே பார்க்கறது கிடையாது. எதையுமே கண்டுக்காமல் எவன் எது கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிது. அவன் நல்லவனா கெட்டவனா இந்த சமூகத்துக்கு உகந்தவனா எதையுமே பார்க்கறது கிடையாது. இப்போ அந்த யாருன்னா வந்தானா எதனா கொடுத்தா வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்க வேண்டியது. அதுவும் குறிப்பாக அந்த பெண்கள், அதில் வேற சண்டை வேற, எனக்கு ஏன் கொடுக்கல வேற சண்டை வேற போடுறாங்க உட்காந்து உக்காந்துக்கிட்டு. நீ எனக்கு பக்கத்து வீட்டு கொடுத்து போய் எனக்கு ஏன் கொடுக்கல, அந்த சண்டை வேற. எல்லாருமே வந்து வா இருக்கப்பட்டவங்க தான். இல்லாதப்பட்டவன் கையேந்தி நிற்கிறான் அப்படின்னா கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. இருக்கப்பட்டவங்களாம் என்ன, ஐநூறுரூவா இட்லி குண்டான், இரநூறுவா ஆய எட்நூறுரூவா குக்கருக்கு நம்ம போற மாட்டோம். நாம அவங்க எது கொடுக்குறா ஏன் கூட ஒரு கேள்வி வர தேவையில்லை நமக்கு. வாக்கு வாங்குறதுனா இப்படி தானே. நாமெல்லாம் என்னத்தை ஜனநாயகம் பேசி என்னத்தை பண்ண போகிறோம் சொல்லுங்க பார்ப்போம். இதில் கேட்டால் அவர் என்ன, ஏன் அவர் வீட்டு பணம் எடுத்து என் வீட்டு பணம் தான், உன் வீட்டு பணத்தை எதுக்கு நீ அவங்கள கொடுத்து வச்சுக்கிற? இந்த கேள்வி வரும்ல. நம்ம வீட்டு பணம் தானே அவர் எடுத்து கொடுக்குற, உன் வீட்டு பணத்தை எதுக்கு நீ அவங்கள கொடுத்து வச்சுக்கிற? அரசியல்வாதி ஊழல் பண்ணான்னு சொல்கிறீங்களே, அரசியல் ஊழல்னா கேள்வி கேளுங்க, ஏன்டா ஊழல் பண்ணுற அப்படின்னு. அவன் சட்டையை பிடிங்க. நீங்கள் இந்த மாதிரி வாங்கிட்டு பண்ணாக்கா நாளைக்கு பின்ன அவனை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? இதே போல் தான் ஒரு படத்தில் பிரகாஷ் ராஜ் சொல்லுவார், ஒரு கையில் நீ எல்லாம் காசு வாங்கி தான் ஓட்டு போய்க்கிற, எல்லா உன் உண்டு பொண்டாட்டி ஒரு கையில் நான் கொடுத்த குடத்தையும் ஒரு கையில் நீ கொடுத்த குழந்தையும் தூக்கிட்டு தான் உன் பொண்டாட்டி தெரு தெருவா நடக்கிறான்னு சொல்லலாம். அந்த அவமானம் தான், அந்த அசிங்கம் தான். வாக்கு செலுத்துறதுக்கு இது நம்ம நாமளாங்க பெருமையாக பேசுகிறோம். நாட்டின் தந்தை காந்தி, சிங்காரவேலரை பற்றி பேசுகிறோம், எல்லாரை பற்றி பேசுகிறோம், ஜீவானந்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் இங்கே என்ன நடக்குது பாருங்கள், உலகத்துக்கே முதல் முறை முதல் முறையாக குடவோலை முறமாக தே குட குடவோலை முறை முறையாக தேர்தலை கொண்டு வந்து தமிழன் தான் மார்பிடிக்கு மா மார்பு தட்டிக்கிறோம், பெருமை பீத்திக்கிறோம். ஆனால் இன்றைக்கி அதே தமிழ் தான் இன்றைக்கி வீதி வீதியாக எவன் இலவசத்தை கொடுப்பான், எவன் நம்மளுக்கு ஓட்டுக்கு காசு கொடுப்பான்னு தெரு தெருவாக ஓடி ஓடி அலையிறோம். ரொம்ப அவமானமாக இருக்குது இவங்கெல்லாம் பார்த்தாலே. அதில் வேறு ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் கிளம்பி வந்துக்கிறாரு. ஏதோ ஒரு தொகுதி, முதலியார்பேட்டைன்னு நினைக்கிறேன். முதலியார்பேட்டையில ஏதோ ஒரு தொகுதியில் ஒரு அட்டைக்கு, ரேஷன் கார்டு அட்டைக்கு பத்தாயிரரூவா கொடுக்குறாராம். ஸோ அந்த ஸோ அந்த பத்தாயிரரூவா கொடுக்குற ஒரு ரேஷன் கிட்டத்தட்ட சராசரி அந்த தொகுதியில் ஒரு இருபதாயிரம் ஓட்டு, இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுன்னா ஒரு குடும்பம் எப்படியெல்லாம் ஐயாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ரேஷன் அட்டை இருக்குன்னு வச்சுங்களேன். ஐயாயிரம் அட்டைக்கு ஒரு தலைக்கு பத்தாயிரரூவா கொடுக்குறாரு. இவங்க வந்து நீங்கள் சமூக சேவை செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க.
பொதுமக்களை நாம் எதிர்பார்த்துருக்குறோம். ம் நாம் செய்கிற இன்றைக்கி ஒவ்வொரு தவறும் தான் இன்றைக்கி நம்ம தலை மேலே மின்சார கட்டணமாகவும், சாலை வரியாகவும், சுங்க வரியாகவும், குப்பை வரியாகவும், குடிநீர் வரியாகவும் உயர்த்தப்பட்டு, பேருந்து கட்டணம் உயர்வாகவும் உயர்த்தப்பட்டு உயர்த்தப்பட்டு அரசியல்வாதி பண்ணுற ஊழல் தான் இன்றைக்கி நம்ம தலையில் அந்த விடுகிறது. உங்களுக்கு நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, அந்த பொருட்கள் வாங்குறீங்க பாருங்கள், நீங்கள் பண்ணுற தப்பு வாங்காதவன் இருக்கான் பாருங்கள், அவனும் நீங்கள் பண்ணுற தப்புக்கு சேர்த்து வரியை கட்டுவான், மின்சார வரியை. ஒரு சிலர் வாங்காதவன் இருப்பான், இந்த பொருள் எனக்கு வேண்டான்னு இருப்பான். வாங்குறவங்களால வாங்காதவனும் பாதிப்பான். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வரணும்னா எதுக்கு என்ன வேணான்னு ஒதுக்குங்க. முதல்ல உங்களுக்கு நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணுமோ அதை சமூக சீர்திருத்தத்தை பாருங்கள். முதல்ல இந்த தொகுதியில் நீ எதுக்குப்பா யாரை நீ நீ எதுக்கு இங்கேருந்து இதெல்லாம் கொடுக்குற? இல்லை குறைஞ்சபட்சம் எனக்கு வேணாம், எனக்கு ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் பொருள் இருக்குது, எனக்கு யாருக்கு ஓட்டு போடணும் எனக்கு நல்லா தெரியும். குறிப்பாக பெண்களுக்கு சொல்கிறேன் நான். இது பெண்கள் அம்மா அம்மா வயசில் இருப்பீங்க, அக்கா வயசில் இருப்பீங்க, முதல்ல சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன தேவைன்றது உங்கள் வீட்டுக்கு தெரியும். நமக்கு நம்ம வீட்டில் எல்லா பொருளுமே இருக்குது. இந்த ரெண்டாயிரம் மிக்சினாலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொடுக்குற வானல் குக்கர்னாலே எதுவுமே நாட்டில் எந்த சீர்திருத்தமும் நடக்க போகிறதில்ல. எதிர்கால தலைமுறை தான் பாதிக்கும். அதனால் இன்றைக்கி நீங்கள் வாங்கி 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 அதை குவிச்சிங்கனாக்கா மேலும் மேலும் இன்றைக்கி பணத்தை போட்டு செயல்படுற ஒருத்தர் எப்படி உங்களுக்கு நல்ல அரசியல் பண்ணுவார் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள்? பொங்கலுக்கு சர்க்கரை கொடுக்கறது, கரும்பு கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு அரசியல். அந்த ஐம்பது ரூபா செட்டு கரும்பு நம்மளால் வாங்க முடியாது, நாற்பது ரூபா கிலோ சர்க்கரை நம்மளால் வாங்க முடியாது. நீ இந்த மாதிரி பண்ணுறதால தான் ஒவ்வொருத்தரும் மின்சார மின்சார இணைப்பு வாங்கினா பத்தாயிரரூவா லஞ்சம், ஒரு பட்டா சிட்டா மாற்றினா லஞ்சம், திருமண பதிவுனா லஞ்சம், எல்லாத்துக்கும் லஞ்சம் ஊழல் தான். இது எல்லாத்துக்கும் அடித்தாலும் நாம் போட்டது தான். நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கு தேவை நல்ல நல்ல அரசியல்வாதிகள் இல்லை. நல்ல அரசியல்வாதி பல பேர் இருக்கிறான். இங்கே தேவை வந்து நல்ல வாக்காளர் தான் இங்கே தேவையாக இருக்கிறான். அந்த வாக்காளர் தான் முடிவு பண்ணுறதா நல்ல அரசியல்வாதிகளை. இங்கே நல்ல வாக்காளர்கள், இங்கே நல்ல வாக்காளர் இருந்துட்டால் இந்த சமூகம் நல்ல சீர்திருத்த சமூகம் எப்போ மாறிட்டு இருக்கும். நாம் காசை வாங்கிட்டு இந்த மாதிரி இலவச பொருளுக்கு வாங்கி வாங்கி பழக்கப்பட்டதால் மீண்டும் மீண்டும் நம் இந்த சமூகம் சீர்கெட்டு போகுது. இது உங்களுக்கான பாதிப்பு கிடையாது, இது உங்கள் தலைமுறைக்கான பாதிப்பு, உங்கள் எதிர்காலத்துக்கான எதிர்கால பிள்ளைகளுக்கான பாதிப்பு. நீங்கள் வழிகாட்டுறது தான் உங்கள் தலைமுறை. இன்றைக்கி நீங்கள் கையேந்தினீங்கன்னா உங்கள் பிள்ளையும் அதே போல் தான் கையேந்தி நிற்கும். கொஞ்சமாதும் நம்ம சிந்தனையை சிந்தி சிந்திச்சு பார்த்து வாங்குங்க. அவங்க இலவசம் கொடுக்குற பொருளை புறக்கணிங்க. யாருக்கு ஓட்டு போடணுதை நீங்கள் தீர்மானிங்க. நல்லவர்கள் யார், உங்களுக்காக பேசுபவர்கள் யார், உங்களுக்காக பேசு பேசிக்கொண்டு இருப்பவர்கள் யார், திரும்ப திரும்ப இவர்களே கொண்டு வந்தாக்க அந்த காசுக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு கொண்டு வந்தாக்கா உங்களை மீண்டும் மீண்டும் அடமானம் வச்சுட்டு தான் இருப்பான் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மேலும் இந்த பதிவு பிடித்திருந்தால் ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து கருத்தை பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. மேலும் இந்த பதிவுக்கு நீங்கள் இந்த கோ வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.